கங்குல் பகல் இன்றி என்றும் கழித்திட செய்யாயோ செருக்கருதாதவர் கருளும் சித்திபுரத்தரசே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே மணிக்கதவம் திரவாயோ மறைப்பயலாம் தவிர்த்தே மாற்றியா பொன்னேனின் வடிவது காட்டாயோ கணிக்கரியா பெருநிலையில் என்னோடு நீ கலந்தே கரை கடந்த பெரும் போகம் கண்டிடோ செய்யாயோ காதல் மிக பெருவுகின்ற தாங்க முடி என் தனித்தலைமை பதியே திணிக்கலை பணிக்க பணிக்கவல்ல சிவமே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே உரை கடந்த திருவருட்பேரொளி வடிவை கலந்தே உவட்டாத பெரும் பெரும்போகம் ஓங்கியொரும் பொருட்டே இறை கடந்த என் உள்ளகத்தே எழுந்து பொங்கி ததும்பி என் காதல் பெருவெள்ளம் என்னை முற்றும் விழுங்கி கரை கடந்து போனதினி தாங்க முடியாது கண்டு நீயே என் கருத்தின் வண்ண திரை கடந்த குருமணியே சிவஞானமணியே சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே சித்த சிகாமணியே என் நாயகனே உன்புடை நான் பிறர் போலே ஒடுக்க விழைந்தேனோ உண்ண விழைந்தேனோ வேறுடைமை விழைந்தேனோ அன்புடையாய் என்றனை நீ அணைந்திடவே விழைந்தேன் அந்தோ என் ஆசை வெள்ளம் அணை கடந்தது அரசே என்புடை வந்து அணைக என்கின்றே நூலகோர் என் சொல்லினும் சொல்லுக என் இலச்சையிலாம் ஒழித்தேன் தென்புடையோர் முகம் நோக்கி திருப்பொது நிற்கின்றோ சித்தரசிகாமணியே என் திருநடநாயகனே திரு நடனாயகனே இறந்திரந்தே இழைத்ததெல்லாம் போதும் இந்த உடம்பே இயற்கை உடம்பாகள் இன்னமுதம் அளித்தென் பொறந்தழு புரந்தழுவியகம் புடந்தே கலந்து கொண்டே நாளும் பூரணமாம் சிவபோகம் பொங்கியிட விழைந்தேன் பிறந்திறந்து பொய்கதியை பெற நினைந்து ஏமாந்த பேதையர் போல் என நினையேன் பெரிய திரு கதவம் திறந்தருளி அணிந்திடுவாய் சிற்சபை வாழ சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே பொய்யுடையார் விழையின்ற புணர்ச்சி விழையந்தேனோ போன விடைந்தேனோ வான் காண விடைந்தேனோ மெயுடையாய் என்னோடு நீ விளையாட விழைந்தே விளையாட்டு என்பது ஞானம் விளையும் விளையாட்டே பையுடை பாம்பனையரோடும் ஆடுகின்றோ எனது பண்பறிந்தே நன்பு வைத்த பண்புடையோ இன்னே செய்யுட என்னோடு கூடியாட எழுந்தருள்வாய் சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே சிகாமணியே என் திருநடநாயகனே கூறுகின்ற சமயம் ஏலாம் மதங்கள் ஏலாம் பிடித்து கூவுகின்றார் பலன் ஒன்றும் கொண்டறியார் வீணே நீருகின்றார் மண்ணாகி நாரகின்றார் அவர் போ நீடுலகில் அழிந்துவிட நினைத்தேனோ நிலைமேல் ஏறுகின்ற திறம்பிடைந்தேன் அங்கே இலங்கு திரு கதவு திறந்து இன்னமுதம் வழி தேருகின்ற ஞான சித்தியுர புரிவாய் சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே வேத நெறியாகமத்தின் நெறி பௌராணங்கள் விளம்பு நெறிதிகாசம் விதித்த நெறி முழுதும் ஓதுகின்ற சூதனைத்தும் உளவனைத்தும் காட்டி உள்ளதனை உள்ளபடி உணரவுரைத்தனை ஏதமர உணந்தனன் பின் போது கழிப்பதற்கோர் எள்ளள